வணக்கம். உடலுக்கு நல்லது கறி உப்புக்கண்டம். கறி உப்புக்கண்டம் என்பது காய்ந்த வெள்ளாட்டு இறைச்சியாகும். இதற்கு தட்டுக்கறி, காய போட்ட கறி என்ற பெயர்களும் உண்டு. உப்புக்கண்டம் செய்ய ஏற்ற காலம் சுள்ளென்று வெயில் சுட்டெரிக்கும் கோடை காலம்தான். வெள்ளாட்டு இறைச்சி துண்டுகளை சற்று பெரிய அளவில் துண்டாக்கி எடுத்து அதனுடன் உப்பு மற்றும் மஞ்சள் சேர்த்து நன்றாக பிசைந்து கொள்வார்கள். இந்த இறைச்சி துண்டுகளை நூலில் கோர்த்து அப்படியே வெயிலில் 2 அல்லது 3 நாட்கள் காய விடுவார்கள். அப்போது இறைச்சியில் இருக்கும் தண்ணீர் சத்து முழுமையாக வெளியேறி இறைச்சி எலும்பு துண்டு போல் மாறியிருக்கும். இதனை அப்படியே சேமித்து வைத்து நல்லெண்ணெயில் அவ்வப்போது பொரித்து சாப்பிட சுவையாக இருக்கும். 2 துண்டு கறி உப்பு கண்டம் இருந்தால் போதும், கஞ்சி அல்லது தயிர் சாதத்தை ஒரு பிடி பிடித்து விடலாம் என்பார்கள். கறி உப்பு கண்டத்துக்கு பசியை தூண்டும் தன்மையும் உண்டு. இவ்வாறு சாப்பிடுவதால் உடலுக்கு பல நன்மைகளும் கிடைக்குமாம். உடல் பலம் அதிகரிக்கும், குடல் செரிமான சக்தியை தூண்டவும் கறி உப்புக்கண்டம் உதவுகிறது என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். நன்றி.